பி.எஸ். நிவாஸ். 70களில் ஸ்டுடியோவுக்குள் எடுத்துக்கொண்டிருந்த திரைப்படங்களை வயல்வெளி, பசும்புல்வெளி என அசல் கிராமங்களை நம் கண்முன் நுழைத்து காண்பித்தவர் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள். கிராமங்களை காண்பிக்க சொல்வது மட்டும்தான் பாரதிராஜாவின் வேலை. அவர் நினைத்தது போல நம் கண்களுக்கு அக்கால இயல்பான கிராமங்களை காண்பித்தது பி.எஸ். நிவாஸின் கேமராதான் என்றால் மிகையாகாது. யார் இந்த பி.எஸ். நிவாஸ்? பி.எஸ். நிவாஸ் இந்திய சினிமாவின் சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவர் ஆவார். இவர் கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் 1946ஆம் ஆண்டு பிறந்தவர். பனையப்பரம்பில் ஸ்ரீனிவாஸ் என்பது இவரது முழு பெயர். அதை சுருக்கி பி.எஸ். நிவாஸ் என அழைத்தனர். 1976ஆம் ஆண்டு மலையாள படமான மோகினியாட்டத்துக்கு சிறந்த ஒளிப்பதிவாளர் விருதை இவர் வென்றார். பாரதிராஜாவின் 16 வயதினிலே உட்பட 8 படத்தில் இவர்கள் இருவரும் இணைந்து வேலை பார்த்தனர் என சொல்லலாம். தனக்கு நெருக்கமான இயக்குனர் பாரதிராஜாவை ஹீரோவாக போட்டு கல்லுக்குள் ஈரம் என்ற படத்தை இயக்கினார். அது அவ்வளவாக பேசப்படவில்லை, பாடல்கள் மட்டும் ஹிட் ஆனது. மேலும் எனக்காக காத்திரு, நிழல் தேடும் நெஞ்சங்கள், செவ்வந்தி உட்பட 4 படங்களை இயக்கினார். 4 படத்திலும் பாடல்கள் பேசப்பட்ட அளவு படம் பேசப்படவில்லை. பாரதிராஜாவுக்கு அடுத்தபடியாக இயக்குனர் கங்கை அமரன் ஓரளவு தன் படங்களில் நிவாசை ஒளிப்பதிவாளராக பயன்படுத்தியிருக்கிறார். செண்பகமே செண்பகமே, ஊர் விட்டு ஊர் வந்து, கொக்கரக்கோ, கோழி கூவுது என கங்கை அமரன் படங்களில் நிவாஸ் தொடர்ந்து பணிபுரிந்துள்ளார். சிறந்த படமாக கருதப்படும் கமலின் சலங்கை ஒலி படத்துக்கும் நிவாசின் ஒளிப்பதிவு கை கொடுத்தது. இந்த படத்தின் ஒரிஜினலான சாகர சங்கமம் படத்துக்கு பல விருதுகளை பெற்றுள்ளார் நிவாஸ். கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உடல் நலக்குறைவால் பி.எஸ். நிவாஸ் காலமானார்.